நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் நூற்கையும் நா மறுப்பும். இந்த பாடலை பாடியவர் மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் மல்லனார். பாடப்பட்டோன் சிறுகுடிக்கிழான் பன்னன். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை இயன்மொழி. அரசனின் இயல்பை கூறும் துறைதான் இயன்மொழி. பாடலின் பின்னணி என்னன்னா, இந்த பாடல்ல பாடப்பட்டிருக்கும் பன்னன் என்பவன் கொடையில் சிறந்தவன். பொருணன் ஒருவன் வந்து பன்னனிடம் சென்று தன்னுடைய வறுமையை வந்து கூறுறார். கூறியவுடன் பன்னன் அவனுக்கு, அந்த பொருணனுக்கு பெருமளவில் பொருள் கொடுத்து உதவியதை பாணன் கூற்றாக புலவர் இந்த பாடல்ல கூறுறாரு. நாள்தோறும் பன்னனின் புகழை நான் பாடாவிட்டால் அவன் என் பெருஞ்சுற்றத்தாரை பேணாது ஒழிவானாக என்றும் அப்பாணன் கூறுவதாக இந்த பாடல்ல புலவர் மல்லனார் கூறுறார். பாடல்: வெள்ளி தென்புலத்து உறைய விளைவயல் பள்ளம் வாடிய பயனில் காலை இரும்பறைக் கிணைமகன் சென்றவன் பெரும்பெயர்ச் சிறுகுடி கிழான் பன்னன் பொருந்தித் தன்னிலை அறியுநன் ஆக அந்நிலை இடுக்கண் இரியல் போக உடைய கொடுத்தோன் எந்தை கொடைமேந் தோன்றல் நுண்ணூல் தடக்கையின் நாமறுப்பாக வெல்லும் வாய்மொழிப் புள்ளுடை விளைநிலம் பெயர்க்கும் பன்னற் கேட்டிரோ அவன் வினைப்பகடு ஏற்ற மேழிக் கிணைத்தொடா நாடொறும் பாடேன் ஆயின் ஆனா மணிக்கிளர் முன்றில் தென்னவன் மருகன் பிணி முரசு இரங்கும் பீடுகெழு தானை அண்ணல் யானை வழுதி கண் மாறிலியர் என் பெருங்கிளைப் புறவே. பாடலின் விளக்கம்: வெள்ளி என்னும் கோள் தெற்கே இருந்தால் வறுமை வரும், வறுமை நீடிக்கும் என்று நாம் இதற்கு முந்தைய பாடல்களில் நம்ம பார்த்தோம். அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. வெள்ளியாகிய கோள் தெற்கே இருந்தது, விளை வயல்களும் நீர்நிலைகளும் வாடி பயனற்ற நிலையில் இருந்தன. அத்தகைய வறுமை காலத்தில் பெரிய பறையாகிய தடாரிப்பறையை இசைக்கும் பொருணன் ஒருவன் பெரும் புகழை உடைய சிறுகுடி பன்னனிடம் சென்று தன்னுடைய வறுமையை அறிவித்தான். அப்படி அறிவித்த பொழுதே அப்பொருணனின் வறுமை துன்பம் நீங்குமாறு தன்னிடம் இருந்த பொருட்களை சிறுகுடி பன்னன் அந்த பொருணனுக்கு கொடுத்தான். அத்தகைய சிறுகுடி பன்னன் சிறந்தவன், கொடையால் மேம்பட்ட தலைவன், எங்கள் தந்தை போன்றவன். அவன் புலவர்களுக்கு நெல் விளையும் நிலங்களை பரிசாக அளிப்பான். அதை எப்படி சொல்றாங்கன்னா, நுண்ணிய நூல்களை துதிக்கையாகவும் நாவை கொம்பாகவும் உடைய யானைகளாகிய வெல்லும் பாடல்களை இயற்றும் புலவர்களுக்கு நெல் விளையும் நிலங்களை அவன் பரிசாக அளிப்பதை நான் கூற நீங்கள் கேட்பீராக என்று சொல்றாங்க. அவனுடைய உழவு தொழிலுக்குரிய எருதுகளின் புகழை யாழோடு இசைத்து கிணைப்பறையை அறைந்து நாள்தோறும் நான் பாடுவேன். அப்படி நான் பாடேனாயின், நான் பாடலனா, மணி கட்டிய முற்றத்தையும் வாரால் கட்டப்பட்ட முரசு முழங்கும் பெருமை பொருந்திய சிறந்த யானை படையுடைய பாண்டியன் வழித்தோன்றலான சிறுகுடி பன்னன் என் பெரிய சுற்றத்தாரை பாதுகாக்கும் அருட்செயலை செய்யாது விடுவானாக. நான் அவனுடைய புகழை பாடலனா அவன் என்னுடைய சுற்றத்தாரை பாதுகாக்கும் அந்த அருட்செயலை செய்யாது ஒழிவானாக என்று சொல்றார். இதில் பன்னன் வந்து உழவு தொழிலால் பெருவளம் பெற்று கொடையில் சிறந்து விளங்கியதால் அவனுடைய எருதுகள் புகழுக்குரியவை என்று புலவர் மல்லனார் கருதுவதாக நமக்கு தோன்றுகிறது. ஆக பன்னனிடம் பரிசு பெற்ற பொருணன் ஒருவன் கூறுவதாக, பொருணன் அந்த அரசனின் இயல்பை கூறும் ஒரு பாடலாக புலவர் மல்லனார் இந்த பாடலை வந்து இயற்றியிருக்கிறார். நன்றி. வாழ்க வளத்துடன்.